ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் செக். இன்றைக்கி ஒரு புது இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது லான்ச்சிங் டேட்டு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே தான் லான்ச் ஆனது. 22/2/2024 தான் எஸ்டர்டே தான் லான்ச் ஆனது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா phone number, password, login password, confirm login password, ஒரு விட்ரா பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோடனே இந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் காமிக்குது. பாரு, welcome to the ABB பிளாட்ஃபார்ம்னு இருக்குது. This is a real long time app, 100% long time safe. பாரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு விட்ரா பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. விட்ரா பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் விட்ரா கொடுத்துருக்காங்க. இது அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பு. இதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாயின் பண்ணோடனே யார் யார் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, யார் யார் விட்ரா பண்ணுறாங்க எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் பாரு, இதில் போட்டிருக்காங்க பாரு, யார் யார் விட்ரா பண்ணுறாங்க, யார் யார் எஸ்டர்டே தான் இது லான்ச்சிங் டேட் ஆனது. இங்கே பாரு போட்டிருக்காங்க பாரு, எஸ்டர்டே தான் லான்ச் ஆனது. பாரு, யார் யார் விட்ரா பண்ணியிருக்காங்க எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க பாரு. வாங்க நம்ம இப்போ ப்ராடக்ட்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மேலே ரீசார்ஜ் ஆப்ஷன் இருக்குது. ரீசார்ஜ் ஆப்ஷனில் போய்ட்டு அமௌண்ட் ஆட் பண்ணினோடனே வேலெட்டில் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ணிக்கலாம் ப்ராடக்ட்டு. அப்புறம் இன்வைட் பண்ணுறது மூலமாகவும் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஆன்லைன் சர்வீஸ் எதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதில் போய்ட்டு சேட் பண்ணிங்கன்னா போதும். டவுன்லோடு இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மணி ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மணி ஒன்று ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் 660 ரூபா போட்டிங்கன்னா 66 ரூபா கொடுக்குறாங்க டெய்லியும். பார்த்தீங்கன்னா 180 நாளைக்கு கொடுக்குறாங்களா. பிளான் மணி 2ன்னு இருக்குது பாருங்கள். 1500 ரூபா போட்டாங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 225 ரூபா கொடுக்குறாங்களா. இது பார்த்தீங்கன்னா 180 நாளைக்கு. மணி 3 பார்த்தீங்கன்னா 3600 ரூபா போட்டிங்கன்னா 720 ரூபா டெய்லி. இது 180 நாளைக்கு. மணி 4 பார்த்தீங்கன்னா 6600 ரூபா போட்டிங்கன்னா 1660 ரூபா டெய்லி. பார்த்தீங்கன்னா 180 நாளைக்கு கொடுக்குறாங்களா. மணி 5 பார்த்தீங்கன்னா 26,000 போட்டிங்கன்னா 7800 ரூபா டெய்லியும். இது 180 நாளைக்கு கொடுக்குறாங்களா. மணி 6 பார்த்தீங்கன்னா 60,000 போட்டிங்கன்னா 21,000 டெய்லி, 180 நாளைக்கு கொடுக்குறாங்களா. யாரும் ஐ அமௌண்ட்டெல்லாம் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் 660 ரூபா பிளான் மட்டும் போட்டு ஏர்ன் பண்ணிக்கோங்க. இது எஸ்டர்டே தான் லான்ச் ஆனது, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஏர்ன் பண்ணிடலாம். விட்ராவும் சக்ஸஸ்ஃபுல்லாக அது வெரிஃபை ஆகிருக்கு. மினிமம் பார்த்தீங்கன்னா இதில் 150 இருந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நியூ ஆப் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன்.